உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கிறதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதை சரி செய்ய என்ன வழி? முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை பித்ரு கடன் என்பார்கள். பித்ரு கடனை நிறைவேற்றுவது நம்முடைய கடமையாகும். இதை செய்ய தவறும் போது பித்ருக்கள் மனம் வருத்தப்படவோ அல்லது கோபப்படவோ செய்வார்கள். இதனால் பித்ருதோஷம், பித்ரு சாபம் போன்றவற்றை ஏற்படுகிறது. பித்ருதோஷம் ஏற்படுவதால் நமக்கு வாழ்வில் பலவிதமான துன்பங்கள், தடைகள் ஏற்படுவதுண்டு. இவற்றிலிருந்து விடுபட முறையாக பித்ரு வழிபாட்டை செய்ய வேண்டும். அதிலும் பித்ருபட்ச காலத்தில் முன்னோர்களை திருப்திப்படுத்தும் வழிபாடுகளை செய்வது அதிகமான பலன்களை கொடுக்கும். மகாலயபட்சத்தில் பித்ருக்களான முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம், சிரார்த்தம் செய்தால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என சொல்லப்படுகிறது. சிரார்த்தம் என்றால் இறந்தோர்களுக்கு விருப்பமான உணவை படைத்து அவர்களுக்கு பிடித்தமான உடை போன்றவற்றை அளித்து பின்னர் ஏழைகளுக்கு தானம் செய்வது சிரார்த்தம். பித்ருதோஷம் இருந்தால் வேலையில் பிரச்சனை, பண பிரச்சனை, உடல் நலக்குறைவுகள், குடும்பத்தில் நிம்மதியில்லா நிலை ஆகியவை ஏற்படும் என்கிறார்கள். ஆனால் இந்த பிரச்சனைகள் ஏறக்குறைய அனைவருக்கும் தான் உள்ளது. நமக்கு இந்த பிரச்சனை வருவதற்கு பித்ருதோஷம்தான் காரணமா? அப்படி நமக்கு பித்ருதோஷம் உள்ளதா இல்லையா என்பதை ஜாதகத்தை பார்க்காமலேயே எப்படி எளிய முறையில் தெரிந்து கொள்வது? ஒருவேளை நமக்கு பித்ருதோஷம் இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகாலய பட்சம் நடைபெறும் இந்த சமயத்தில் பித்ருதோஷத்திலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரம் அல்லது வழிபாடுகளை செய்வது இன்னும் அதிகமாக விரைவான பலனை பெற்றுத்தரும். பித்ருதோஷம் இருப்பதை சில குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். பித்ருதோஷம் இருந்தால் கண்டிப்பாக ஐந்து முக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் உங்களுக்கு பித்ருதோஷம் உள்ளது என்று அர்த்தம். உங்களின் ஜாதகத்தில் சூரியனின் நிலை சரியில்லை என்றால் பித்ருதோஷமும், சந்திரன் சரியில்லை என்றால் மாத்ருதோஷமும் உள்ளதாக அர்த்தம். மாத்ருதோஷம் என்பது ஒரு தாய் தனது குழந்தை மீது மன மகிழ்ச்சியின்றி கடுமையான கோபத்துடன் இடும் சாபம் மாத்ருதோஷத்தை ஏற்படுத்தும். தாய் வழி முன்னோர்களின் இறுதி சடங்குகளை முறையற்று அல்லது முழுமையின்றி செய்தாலும் மாத்ருதோஷம் ஏற்படலாம். இது ஒருவரின் வாழ்வில் துரதிருஷ்டத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தும். மாத்ரு என்பது தாயையும் தோஷம் என்பது குறை அல்லது சாபத்தையும் குறிக்கிறது. இவை இரண்டுமே முன்னோர்களின் ஆசி நமக்கு இல்லாமல் இருப்பது அல்லது தடைப்படுவதை குறிக்கும். இந்த பிரச்சனைகள் உங்கள் வாழ்விலும் ஏற்பட்டுள்ளதா என்பதை சரிபார்த்து கொண்டு அதற்கான பரிகாரத்தை செய்யுங்கள். எவ்வளவு பிரார்த்தனை, பரிகாரம், சிகிச்சை என செய்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டாலோ அல்லது தாமதப்பட்டாலோ உங்களுக்கு பித்ருதோஷம் உள்ளது என்று அர்த்தம். குழந்தை இல்லாததால் வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருந்து பல காலமாக குழந்தை இல்லாத நிலை நீடித்தால் உங்களின் முன்னோர்கள் அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். முன்னோர்களின் ஆசி இல்லை என்றால் குடும்ப விருத்தியாவதில் தொடர்ந்து தடைகள், பிரச்சனைகள் ஏற்படும் என புராணங்கள் சொல்கின்றன.
தரையில் அல்லது பூந்தொட்டியில் இல்லாமல் திடீரென வீட்டின் சுவர்கள் அல்லது வீட்டை சுற்றி அரச மரம் முளைத்தால் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் உள்ளது என்று அர்த்தம். உங்களின் முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதையும் அதனால் உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து வருவதை இது குறிக்கும். இதற்கு உரிய பரிகாரங்கள் செய்து வழிபாடுகள் செய்யாவிட்டால் குடும்பத்தில் அடுத்தடுத்த பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் அடிக்கடி சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவது அல்லது வீட்டில் இருக்கும் யாராவது ஒருவர் அடிக்கடி விபத்துகளில் சிக்குவது, காயங்கள் ஏற்படுவது, வாகனங்களில் அடிக்கடி பழுது ஏற்படுவது அல்லது வாகனங்களால் பிரச்சனை ஏற்பட்டு அவற்றை அடிக்கடி மாற்றும் நிலை ஏற்படுவது ஆகியவை பித்ருதோஷத்தின் அறிகுறியாகும். முன்னோர்களின் ஆன்மாக்கள் அமைதியின்றி அலைந்து கொண்டிருப்பதையே இது உணர்த்துவதாகும். அதன் விளைவாக அவர்களின் குடும்பத்தில் உள்ளவர்களும் நிம்மதி, சந்தோஷம் இல்லாமல் பதட்டமான மனநிலையிலேயே இருந்து வரும் நிலை ஏற்படும். கடினமாக உழைத்தாலும் கூட வேலையில் பிரச்சனைகள் ஏற்படுவது, வளர்ச்சி என்பதே இல்லாமல் இருப்பது, அடிக்கடி வேலையை மாற்றும் நிலை ஏற்படுவது, வேலை அல்லது தொழிலில் வளர்ச்சிக்காக ஏற்படும் முயற்சிகளில் ஏதாவது தடை ஏற்பட்டு கொண்டே இருப்பது, தொழிலில் எதிர்பாராத பொருளாதார இழப்புகள் ஏற்படுவது ஆகியவை பித்ருதோஷத்தின் அறிகுறியாகும். முன்னோர்களின் ஆசியும் ஆதரவும் இல்லாததையே இது காட்டுவதாகும். வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களான திருமணம், புதுவீடு கட்டி கிரகப்பிரவேசம் நடத்துவது, குழந்தை பிறப்பது ஆகியவற்றில் எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு காரணத்தால் அல்லது யாரோ ஒருவரால் பிரச்சனைகள், இடையூறுகள் ஏற்படுவது, தாமதங்கள் ஏற்படுவது ஆகியவை பித்ருதோஷம் இருப்பதை உணர்த்தும் விஷயங்களாகும். இப்படி நடந்தால் தங்களை மறந்துவிட்டதை முன்னோர்கள் நினைவுபடுத்துவதாக அர்த்தம். அவர்களின் ஆசிகளை பெறும் முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும் என்பதை உணர்த்துகிறார்கள் என்று அர்த்தம். பித்ரு தோஷம் நீங்குவதற்கு மகாலயபட்ச காலத்தில் தர்ப்பணம், பிண்ட தானம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் போது எள்ளும் தண்ணீரும் இறைத்து பித்ருக்களின் கடன்களை நிறைவேற்ற வேண்டும். பிண்டம் பிடித்து வைத்து தர்ப்பணம் காரியங்கள் செய்வதால் முன்னோர்களின் ஆத்மாக்கள் சாந்தியும் திருப்தியும் அடைய செய்யும் என சொல்லப்படுகிறது. பித்ருபட்சத்தின் அனைத்து நாட்களும் முன்னோர்களுக்கு தண்ணீர், உணவு ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இதனால் அவர்களின் ஆசி கிடைக்கும். இது முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் செயலாகும். உணவும் தண்ணீரும் படைத்து வழிபடுவதால் அதை ஏற்றுக்கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தினர்களையும் முன்னோர்கள் ஆசிர்வதிப்பார்கள் என சொல்லப்படுகிறது. பித்ருபட்ச காலத்திலும் மற்ற நாட்களிலும் முன்னோர்களின் படங்களை சுத்தம் செய்து அதற்கு வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது மாலைகள் அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். இது அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் மரியாதையை காட்டும். இப்படி செய்வதால் வீட்டில் அமைதி, நேர்மறை ஆற்றல்கள், குடும்பத்தில் ஒற்றுமை ஆகியவை ஏற்படுத்தும். இது முன்னோர்கள் மீது நீங்கள் வைத்துள்ள அன்பையும் மரியாதையும் வெளிக்காட்டுவதாகும். மகாலய பட்ச காலத்தில் தெற்கு நோக்கி வீட்டிலோ கோவிலுக்கோ சென்று விளக்கேற்ற வேண்டும். இது முன்னோர்களின் ஆத்மாவிற்கு அமைதி தருவதுடன் அவர்களுக்கு மோட்சத்திற்கான வழியை காட்டுவதாகவும் அமையும் என சொல்லப்படுகிறது. இது மரியாதையின் வெளிப்பாடாகவும் வீட்டில் அமைதி, நன்மைகள் மற்றும் ஆன்மீக ஆற்றல் நிறைந்திருக்க செய்யும் வழியாகவும் அமையும். இதனால் நாமும் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும்.
பித்ருபட்ச காலத்தில் முன்னோர்களின் பெயரை குறிப்பிட்டு பித்ரு பூஜை ஹோமங்கள் செய்வது சிறப்பு. இது முன்னோர்களின் ஆத்மாக்களை அமைதிப்படுத்துவதற்கான சக்தி வாய்ந்த வழிபாடாகும். தர்ப்பணம் கொடுக்கும் போது, பித்ரு பூஜை செய்யும் போது எத்தனை தலைமுறை முன்னோர்களின் பெயர்கள் தெரிகிறதோ அவற்றை குறிப்பிட்டு பூஜை செய்ய வேண்டும். முடிந்தவரை மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயரையாவது சொல்ல வேண்டும். இது முன்னோர்களுக்கு செய்யும் மரியாதையாக இருப்பதுடன் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடவும் வைக்கும். இது வாழ்க்கையில் நிலைத்தன்மையையும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் ஏற்படுத்தும். ஏழை எளியோர்களுக்கு உணவு, உடைகள் அல்லது தேவையான நிதி உதவியை செய்வது முன்னோர்களை கௌரவிக்க செய்யும் மிக சிறந்த புண்ணிய காரியமாகும். இது போன்ற தானங்கள் அளிப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை பெருக செய்யும். அதோடு நம்முடைய சந்ததிகளும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையையும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. அதிலும் பித்ருபட்சத்தில் அளிக்கப்படும் தானம் நம் முன்னோர்களுக்கு நேரடியாக செல்வதால் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும்.